காலைதோறும் புதியவை. ஜன்னலின் கண்ணாடியில். ஆகஸ்ட் 6. அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். சங்கீதம் 15:3. ஒரு பெண் தன் வீட்டு கண்ணாடி ஜன்னல் வழியே எதிர் வீட்டு மாடியை பார்த்து கொண்டிருந்தாள். எதிர் வீட்டு பெண் தன் துணிகளை துவைத்து மாடியிலே காய போட்டு கொண்டிருந்தாள். ஒவ்வொரு துணியாக கொடியில் போட்டதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் தன் சிநேகிதியை அழைத்து, இங்கே வா, நம் பக்கத்து வீட்டுக்காரி எவ்வளவு அசுத்தமாக இருக்கிறாள் என்று பார். தன் துணியை ஒழுங்காக துவைக்க கூட தெரியவில்லை. அவளுடைய வெள்ளை துணிகளில் எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக கோடு இருக்கிறது பார் என்று சொன்னாள். ஜன்னல் வழியே அதை பார்க்க வந்த சிநேகிதி, இந்த கோடுகள் எல்லாம் அவளுடைய துணியிலே இல்லை, உன் வீட்டு ஜன்னலின் கண்ணாடியில்தான் இருக்கிறது என்றாள். பல சமயங்களில் நாம் இப்படித்தான் பார்க்கிறோம். நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளை பிறர் மேல் சாட்டுகிறோம். இப்படிப்பட்ட தவறுகளை 9ஆம் கற்பனை கண்டிக்கிறது. யாத்திராகமம் 20:16 பொய் சாட்சி என்கிற வார்த்தையை பார்த்த மாத்திரத்திலே நீதிமன்றத்திற்கு போய் தவறான சாட்சி சொல்வதை இவ்வசனம் கண்டிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீதிமன்றத்தில் சொல்வது மாத்திரமல்ல, பிற இடங்களிலும் மற்றவர்களை பற்றி தவறான காரியங்களை சொல்வதையும் இந்த வசனம் கண்டிக்கிறது. யாத்திராகமம் 23:1 அபாண்டமான சொல்லை ஏற்றுக்கொள்ளாயாக, கொடுமையுள்ள சாட்சிக்காரனாய் இருக்க ஆகாதவனோடே கலவாயாக. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. சங்கீதம் 24:3 மற்றும் 4. நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொல்வதற்கு அக்காலத்தில் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அத்தனை பட்டணத்தில் ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் அவன் தன் குடியுரிமையை இழந்து விடுவான். பெரிய தொகையை அபராதமாக செலுத்த வேண்டியிருக்கும். ரோமில் ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் தர்ப்பையன் பாறையில் இருந்து அவனை கீழே உருட்டி விடுவார்கள். எகிப்திலே ஒருவன் பொய் சாட்சி சொன்னால் அவனுடைய மூக்கையும் காதுகளையும் வெட்டி விடுவார்கள். புறங்கூறுதல் இப்படிப்பட்ட ஒரு பாவம்தான். உங்களை பற்றி யாரேனும் தவறாக பேசி உங்கள் குணத்தை கறைப்படுத்த முயன்றார்களானால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை தம்மிடம் ஏற்றுக்கொள்வதில்லை. பிறர் பேசுகிற வேதனை தரும் வார்த்தைகளுக்கு பதிலேதும் சொல்லாதீர்கள். அமைதியாக இருப்பதே பெரிய கண்டனம். ஜெபம். பிதாவே, பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கு வேண்டிய குணத்தை எங்களுக்கு தாரும். ஆமேன்.